நம்பிக்கை துரோகம் செய்தால் இந்த தண்டனை கிடைத்தே தீரும். இது பாரசீக நாட்டு கதை. ஒரு காலத்தில் பாரசீக நாட்டை யூனான் என்கிற மன்னன் ஆட்சி செய்து வந்தான். வரிமேல் வரி விதித்து மக்களை வாட்டவில்லை. அரசாங்க வருமானத்துக்காக நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு தரும் சாராய கடைகளை நடத்தவில்லை. வாக்குறுதிகள் மட்டும் கொடுத்துவிட்டு மக்களின் வரிப்பணத்தை ஆட்டையை போடவில்லை. இப்படி ரொம்பவும் நல்லவனாக இருந்து ஆட்சி செய்து வந்ததால் என்னவோ தொழுநோய் வந்து அவதிப்பட்டான். எங்கிருந்தெல்லாமோ வைத்தியர்கள் வந்தார்கள். பல பல மருந்துகள் கொடுத்து பார்த்தார்கள். நோய்கள் மட்டும் குணமாகவில்லை. அப்போது துபான் என்கிற நாடோடி மருத்துவர் பற்றி கேள்விப்பட்ட மன்னன் யூனான் அந்த மருத்துவரை அரண்மனைக்கு அழைத்து வர உத்தரவிட்டான். மன்னரின் அழைப்பை ஏற்று அரண்மனைக்கு வந்தார் மருத்துவர் துபான். பரிசோதித்தவர் அவனுக்கான மருந்தை தயார் செய்தார். அந்த மருந்தை யாருக்கும் தெரியாமல், ஏன் அந்த மன்னனுக்கே தெரியாமல் அவனுக்கு தர நினைத்தார். மருத்துவர்களின் மருந்து தயாரிப்பு முறை மிகவும் ரகசியமாக இருக்கும். அதிலும் இது ராஜ வைத்தியம் என்பதால் அப்படி ஒரு முடிவை எடுத்தார் மருத்துவர் துபான். அந்த மருந்தை மன்னனுக்கு எப்படி கொடுப்பது என்பதற்கான ஒரு வழியையும் கண்டுபிடித்தார். மன்னன் யூனானுக்கு தினமும் காலையில் போலோ என்கிற விளையாட்டை விளையாடும் பழக்கம் இருந்தது. அதை தெரிந்து கொண்ட மருத்துவர் துபான் மன்னன் விளையாடும் போலோ மட்டையிலும் அதன் பந்திலும் தான் தயாரித்த மருந்தை தெரியாமல் தடவினார். அது தெரியாமல் தினமும் போலோ விளையாட்டை விளையாடினான் மன்னன். நாட்கள் செல்ல செல்ல மன்னனை பிடித்திருந்த தொழுநோய் முற்றிலும் குணமானது. ரகசிய முறையில் மருந்துகள் கொடுத்து தனது நோயை மருத்துவர் துபான் குணமாக்கி இருக்கிறார் என்பதை பிறகு தெரிந்து கொண்ட மன்னன் அவருக்கு பொன்னும் பொருளும் அள்ளி கொடுத்து அரண்மனையிலேயே தங்க வைத்து விட்டான். அரண்மனை வைத்தியராக மட்டுமின்றி தனக்கு முக்கிய ஆலோசனைகள் சொல்லும் நபராகவும் அவரை வைத்திருந்தான். ஒரு மருத்துவருக்கு தங்களது மன்னர் இவ்வளவு முக்கியத்துவம் தருவதை மற்ற மந்திரிகள் விரும்பவில்லை. மருத்துவரை அரண்மனையை விட்டு விரட்டியடிக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். மருத்துவர் துபான் பற்றி அடிக்கடி குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார்கள். தேவையற்ற குற்றச்சாட்டுகளையும் கூறி வந்தார்கள். ஆரம்பத்தில் அதையெல்லாம் நம்ப மறுத்த மன்னன் ஒரு கட்டத்தில் மருத்துவர் மீது சந்தேகப்படத் தொடங்கினான். இந்த சந்தேகம் மிகவும் முற்றிய போது தொழுநோயில் இருந்து தன்னை காப்பாற்றிய துபானுக்கு மரண தண்டனையை விதித்து விட்டான். நண்பர்களே, ஒரு லைக் போட்டுட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, கதைக்குள்ள போலாம். உயிரை காப்பாற்றிய தன் மீது நம்பிக்கை வைக்காமல் மரண தண்டனை அளித்தது மருத்துவர் துபானுக்கு பெரும் அதிர்ச்சியாக இருந்தது. நல்லது செய்பவர்களே பொல்லாதவர்களின் பேச்சை கேட்டு தண்டித்தால் என்ன மாதிரியான தண்டனை கிடைக்கும் என்பதை மன்னன் யூனானுக்கு உணர்த்தவும் முடிவு செய்தார். அதன் தொடர்ச்சியாக தன்னிடம் இருந்த சில மருத்துவ குறிப்புகள் அடங்கிய ரகசிய புத்தகத்தை அரண்மனையில் ஒப்படைக்கச் செய்தார். மருத்துவர் துபானுக்கு மரண தண்டனை நிறைவேற்றும் நாளும் வந்தது. மரண தண்டனை என்பதால் மன்னர், மந்திரிகள் மற்றும் பொதுமக்கள் முன்னிலையில் துபானின் தலையை துண்டிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. கைகள் கட்டப்பட்டு இழுத்து வரப்பட்டார் மருத்துவர் துபான். மரண தண்டனைக்கு பிறகு தன்னுடைய கடைசி ஆசை ஒன்றை நிறைவேற்ற மன்னனை கேட்டுக்கொண்டார் துபான். அதன்படி மன்னரிடம் தான் அரண்மனைக்கு வரவழைத்த ரகசிய புத்தகத்தை கொடுத்தவர், என் தலை வெட்டி துண்டிக்கப்பட்ட பிறகு அதை ஒரு தங்கத்தட்டில் வையுங்கள். தொடர்ந்து இந்த புத்தகத்தில் நான்காம் பக்கத்தில் எழுதியிருப்பதை வாசியுங்கள். அப்போது வெட்டப்பட்ட என் தலை உங்களிடம் பேசும் என்று சொன்னார் மருத்துவர் துபான். கடைசி ஆசை என்பதால் மன்னன் யூனானும் அதற்கு சம்மதம் தெரிவித்தான். தொடர்ந்து மருத்துவர் துபானுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டது. துண்டிக்கப்பட்ட அவரது தலை அவரது விருப்பப்படி ஒரு தங்கத்தட்டில் வைக்கப்பட்டது. அதன் பிறகு மருத்துவர் கொடுத்த புத்தகத்தின் நான்காம் பக்கத்தை தேடி புரட்டினான் மன்னன் யூனான். புத்தகத்தின் பக்கங்கள் ஒன்றோடு ஒன்று ஒட்டி கொண்டு இருந்தன. அதனை புரட்ட முடியவில்லை. அப்போது வெட்டப்பட்ட மருத்துவன் தூபானின் தலை பேசியது. மன்னா, உங்கள் விரலை நாக்கில் வைத்து எச்சில் தொட்டு புரட்டுங்கள், பக்கங்களை எளிதாக புரட்டி விடலாம் என்று. மருத்துவர் தூபானின் தலை பேசியதைக் கண்டு அங்கிருந்த அனைவரும் ஆச்சரியம் அடைந்தார்கள். மருத்துவரின் தலை கூறியபடி மன்னன் யூனானும் தன் விரலை நாக்கில் எச்சில் தொட்டு தொட்டு புரட்டினான். நான்காம் பக்கத்திற்கு வந்துவிட்டான். அந்த பக்கத்தில் எதுவும் எழுதப்படவில்லை. அப்போது மருத்துவனின் தலை மறுபடியும் பேசியது. மன்னா, இன்னும் சில பக்கங்களை புரட்டுங்கள் என்றது அந்த தலை. மன்னனும் மீண்டும் ஒட்டியிருந்த பக்கங்களை எச்சில் தொட்டு தொட்டு புரட்டினான். அந்த பக்கங்களிலும் எதுவும் எழுதப்படவில்லை. மன்னனுக்கு சந்தேகமும் கோபமும் உண்டானது. அப்போது மூன்றாவது முறையாக பேசிய மருத்துவரின் தலை இன்னும் சில பக்கங்களை புரட்டி கேட்டுக்கொண்டது. மன்னனும் விரலை வாயில் வைத்து எச்சிலை தொடுவதும் பிறகு புத்தகத்தை புரட்டுவதுமாக இருந்தான். ஆனால் எந்த பக்கத்திலும் ஒன்றும் எழுதப்படவில்லை. இப்படியே வேகமாக புத்தகத்தின் அனைத்து பக்கங்களையும் புரட்டிவிட்டான். ஒரு எழுத்து கூட அதில் இல்லை. என்னை ஏமாற்றுகிறாயா என்று மன்னன் கோபத்தில் கத்திய போது வெட்டப்பட்ட மருத்துவரின் தலை தெளிவாக பேசியது. மன்னா, தொழுநோயால் அவதிப்பட்ட உங்களை அந்த நோயிலிருந்து காப்பாற்றினேன். ஆனால் என் மீது தேவையில்லாத குற்றச்சாட்டுகளை சிலர் சுயநலத்தோடு கூறியும் என் மீது சந்தேகம் கொண்டு தண்டித்தீர்கள். நீங்கள் இந்த புத்தகத்தில் எழுதப்பட்டு இருப்பது உங்களது அறிவுக்கு நிச்சயமாக தெரிய போவதில்லை. நல்லது செய்தவர்களுக்கு துரோகம் செய்யும் ஒவ்வொருவரும் அதற்கான தண்டனையை அனுபவித்தே ஆக வேண்டும். நீங்களும் இன்னும் சற்று நேரத்தில் அதற்கான தண்டனையை அனுபவிக்கப் போகிறீர்கள். உதவி செய்த ஒருத்தனையே கொல்ல உத்தரவிட்ட உங்கள் கதையை நானும் முடிக்க முடிவு செய்தேன். அதனால் இந்த புத்தகத்தின் ஒவ்வொரு பக்கத்திலும் கொடிய விஷத்தை தடவி வைத்தேன். நீங்கள் ஒவ்வொரு முறையும் விரல் நுனியை வாயில் வைத்து எச்சில் தொட்டு தொட்டு புரட்டிய போது அந்த விஷம் உங்கள் உடலுக்குள் சென்று இருக்கும். சிறிது நேரத்தில் நீங்களும் என்னை போலவே மரணத்தை தழுவ போகிறீர்கள். உங்கள் உயிரை காப்பாற்றிய என் மீதுதான் நீங்கள் நம்பிக்கை வைக்கவில்லை. மரணத்தின் மீதாவது நம்பிக்கை வையுங்கள். உங்களது மரணம் நல்லவர்களுக்கு கெடுதல் நினைக்கும் ஒவ்வொருவருக்கும் பாடம் என்று சொல்லிக்கொண்டே தங்கத்தட்டில் இருந்து சாய்ந்து விழுந்தது மருத்துவர் தூபானின் தலை. அடுத்த நிமிடமே மன்னன் யூனானும் உடல் முழுவதும் விஷம் பரவி உயிரிழந்தான். கருத்து: இந்த கலியுகத்தில் நல்லவர்களை விட கெட்டவர்களும் சுயநலம் கொண்டவர்களும் பெருகிவிட்டார்கள். திருடுவதும் கலை, தனக்கு நல்லது செய்தவர்களுக்கு துரோகம் செய்வது புத்திசாலித்தனம். தானும் தன் குடும்பமும் தான் இங்கே நன்றாக வாழ வேண்டும். இங்கே இப்போது இப்படித்தான் நிறைய பேர் நினைக்கிறார்கள். இப்படி உருவாகியுள்ள பொது புத்தியை உடனடியாக மாற்றிவிட முடியாது. குளத்தில் விஷத்தை கலந்துவிட்டு அதை பாத்திரத்தை கொண்டு மொண்டு எடுத்துவிட முடியாது. அடுத்தவர்களையும் நல்லவர்களையும் நண்பர்களையும் ஏமாற்றி தெருவில் நிறுத்திவிட்டதால் இப்போது தாங்கள் சந்தோஷமாக வாழ்வது போல் சிலர் உணரலாம். ஆனால் எல்லாவற்றுக்கும் ஒரு தண்டனை இருக்கிறது. காலம் கடந்து வழங்கப்பட்டாலும் இந்த துரோகங்களுக்கு உச்சபட்ச தண்டனை ஒரு நாள் கிடைத்தே தீரும் என்கிறது இந்த கதை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனே வந்து சேரும். இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you friends.